கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருங்கள். எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை என்னவென்றால், தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். வாங்கள், தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் நாம் கேட்போம். ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு எட்டாம் வசனம். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையின்படி நாம் அவர் சமூகத்தில் நம் இருதயத்தில் இருக்கிற வேதனைகள், பாடுகள், வியாதிகள், கவலைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் அவர் சமூகத்தில் நாம் ஊற்றி விடுவோம். தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். விசுவாசிக்கிற யாவரும் நிச்சயமாகவே தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். விசுவாசிங்கள், விசுவாசிக்கிறவருக்கு எல்லாம் கூடும். உங்கள் இருதயத்தில் இருக்கிற கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள், வியாதிகள், வருமான தடைகள், இன்னும் வயதாகி இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம். இருதயத்தில் அநேக வேதனையோடு நாம் திரிகிறோம். நாம் இருதயத்தில் இருக்கிற வேதனைகளை தேவ சமூகத்தில் நாம் இன்று ஊற்றி விடுவோம். அவர் சமூகத்தில் ஊற்றி ஊற்றிவிட்டால் நிச்சயமாகவே தேவன் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார். இன்றைக்கு பார்க்கிற உங்கள் யாவருக்கும் தேவன் அவர் அடைக்கலமாக இருக்கிறார். விசுவாசிங்கள். விசுவாசிக்கிறவர்கள் அப்படியே ஆகும். விசுவாசிக்கிறவர்களுக்கு அது அப்படியே ஆகும். விசுவாசத்துடன் இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையை உங்கள் வாய் அறிக்கை செய்யுங்கள். தேவன் நிச்சயமாகவே அதை கண்டிப்பாக அதை உங்கள் இருதயத்தில் இருக்கிறதை ஊற்றிவிடுங்கள். என்ன காரியங்கள் இருந்தாலும் தேவ சமூகத்தில் அதை ஊற்றிவிடுங்கள். தேவன் நிச்சயமாகவே அதுக்கு ஒரு விடுதலை தருவார். விசுவாசிங்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் பார்த்த கேட்ட உங்கள் யாவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். Thank you, thank you, God bless you.